எல்லாம் நல்லபடியாக முடியுது. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் வந்தாரமுலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய களுவங்கேணி என்கின்ற இடத்துல வந்திருக்கின்றோம். களுவங்கேணி என்று சொன்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் யாருடைய வீட்டை வந்திருக்கோம். அப்போ ஜோதிலிங்கம் அண்ணா தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கணும். வாங்க அண்ணா. ஜோதிலிங்கம் அண்ணாவினுடைய அடுத்த ஒரு உதவி திட்டமாக வந்து நாங்கள் கொண்டு செய்கிறதுக்காக வந்திருக்கின்றோம். அது வந்து சர்ப்ரைஸ் வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்க. எப்படி அண்ணா சுகமா இருக்கீங்களா?
சுகமா நல்ல சுகமா இருக்கும்.
சுகமா இருக்கீங்களா? நாங்கள் வந்தோடனே எங்களை பார்த்தோன்னே சரியான மாதிரி சந்தோஷம் அண்ணா.
சந்தோஷம், நல்லா இது இப்ப நல்ல சுகமா இருக்கு. ஓ.
அப்போ அந்த வகையில் உண்மையிலே நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஜோதிலிங்க அண்ணாவுக்கு வந்து கையில் காசு கொடுத்துருந்தோம். அடுத்தது வந்து ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுத்துருந்தோம்.
அடுத்தது சைக்கிள்.
சைக்கிள் வாங்கி கொடுத்துருந்தோம். அடுத்தது
அடுத்தது என்ன வீடு.
வீடு சர்ப்ரைஸ் சொல்ல இருந்தாப்பா.
ஓ.
அதுக்கிடையில மலசில கூடம்.
நல்ல சுகமா இருக்கும்.
அடுத்தது அதுக்கிடையில வந்து மலசில கூடம் கட்டி கொடுத்துருந்தோம்.
ஓ, அது
அப்ப அந்த வகையில வீடு உதவி திட்டம் ஒன்று அண்ணாவுக்கு இப்போ செய்து கொடுக்க போறோம். வீடு இல்லை தானே, ஒரு குடில் வீடுலாம் இருந்து கொண்டு இருந்தவங்க. அப்ப அந்த வகையில ஆரம்பத்தில் வந்து பார்த்துட்டீங்கன்னா அண்ணா வந்து மலம் கழிக்க வேண்டும் என்ற ஒரு அந்த காரணத்துக்காக வேண்டியே சாப்பிடாம இருப்பார் டெய்லியா. ஏண்டா மலம் கழிக்கிறதுக்கு வந்து இவருக்கு வந்து சரியான முறையில் அந்த மனசுல கூடம் இல்லை. மலம் கழிக்க போனமாக இருந்தா இங்க இருந்து இப்படி நடந்து போயிட்டு அந்த ஆறுகள் எல்லாம் வந்து காட்டியிருந்தேன். அந்த ஆற்றங்கரையெல்லாம் கடந்து காடுகள் தாண்டி தான் அண்ணா வந்து மலம் கழிச்சுட்டு அப்படியே வாரு. அது மட்டும் இல்லை, இப்போ அண்ணா வந்து வீதியில் நடந்து போகும்போது ஆட்கள் வந்து புதுநம் எல்லாம் பார்த்து நிற்கிறாங்க எல்லாம் வந்து அண்ணா வந்து மனதாப்பட்டு நிறைய பேசியிருந்தார். அப்போ அந்த வகையில இந்த உதவி திட்டங்களை தொடர்ச்சியாக வந்து யார் செய்து வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய சிவகுமார் தருண் என்கின்ற அவங்களுடைய குடும்பம் செய்து வராங்க. உண்மையிலே அந்த சிவகுமார் மாமாவிற்கும், அடுத்தது தருணி அக்காவிற்கும், அடுத்தது தக்ஷாயினி அக்கா, அடுத்தது ருக்ஸி, அவங்க எல்லாருக்குமே வந்து மிச்சம் கோடான கோடி நன்றிகள். உண்மையிலே வந்து எல்லா அந்த புண்ணியமும் வந்து உங்களையே வந்து சேரும் என்று சொன்னால் முக்கியமான ஒரு நபருக்கு வந்து அந்த உதவி திட்டங்கள் வந்து சேர்ந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் எங்களுக்கும் சந்தோஷம். இவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து யாழ்ப்பாணத்துலாம் நிறைய உதவி திட்டங்களை செய்துட்டு வந்தவங்க. இப்போ என்னூடாக தான் இப்போ இது வரைக்கும் வேற உதவி திட்டங்கள் செய்யலை. என்னூடாக வந்து நிறைய உதவி திட்டங்களை நம்முடைய மட்டக்களப்பு மக்களுக்காகவும் செய்யறதுக்காக இருக்காங்க. அப்போ அந்த வகையில் மிச்சம் சந்தோஷம். அப்போ ஜோதிலிங்க நான் அப்போ உள்ள போவோம்.
ஓ, உள்ளு.
அப்போ உள்ள போவோம். அந்த ஜீவ ஊற்று அந்த ஃபவுண்டேஷனுடைய அந்த நிறுவனத்தினுடைய அந்த அண்ணா வந்திருக்கின்றாங்க. அந்த அண்ணா வந்து உப தலைவர் என்று நினைக்கிறேன். அப்போ அந்த ஒரு போஸ்ட்ல இருக்காங்க. உண்மையிலே இவங்களுடைய சேவை வந்து பார்த்துட்டீங்கன்னா அளப்பெரிய சேவை. இவங்க வந்து இந்த கிழக்கு மாகாணம் மட்டும் இல்லை, வடகிழக்கு எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, இலங்கையில எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, தமிழ் மக்கள் நம்முடைய மக்கள் வந்து கஷ்டப்படுறவங்க இனம் கண்டு அவங்களால முடிஞ்ச உதவி திட்டங்களை ஹெல்ப்பையும் வந்து செய்துட்டு வராங்க. நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் ஒரு உதவி திட்டம் எங்களுக்கு வந்திருக்கின்றது என்று சொன்னா, அப்போ அந்த உதாரணத்துக்கு 6 லட்சம் 7 லட்சம் செலவாகி இந்த வீடு ஒன்றை கட்டி முடிக்கணும்னு சொன்னால் மீதமாக அவங்களே வந்து போட்டு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாகி தான் அவங்க வந்து செயற்பட்டு கொண்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அமௌண்ட் தான் கொடுத்து வரோம். அந்த வகையில் அந்த கோப்பாவளியில் இருக்கக்கூடிய சனுஜா என்கின்ற ஒரு தங்கைக்கு வந்து 10 லட்சம் ரூபாயோட வீடை வந்து கட்டி கொண்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து வீடியோ காட்டியிருந்தாங்க. அந்த வேலை பணியெல்லாம் முடிஞ்சுது. இன்னும் ஒரு சில நாட்களில் ஒரு வாரங்களில் வந்து அதற்குரிய திறப்பு விழா இடம்பெற இருக்குது. அப்போ அந்த வகையில் இப்போ ஜோதிலிங்கம் அண்ணாவுக்கு 7 லட்சம் ரூபாயோட வீடை வந்து நாங்கள் செய்து கொடுக்க போகிறோம். சரி, இப்போ உள்ளே போவோம். அண்ணா வந்து பாருங்க, இந்த கேட்டெல்லாம் வந்து எனக்கு எடுத்துட்டார். முன்னாடி வரும்போது வேலி கட்டியிருந்தது, வேலியெல்லாம் கலட்டி ஓரமாக வச்சு தான் உள்ளே வந்து நாங்கள் இப்போ கேட்டெல்லாம் போட்டுத்தார். என்னென்னு சொன்னால் இப்போ ஜோதிலிங்க அண்ணாவை பார்வையிட அதை வருகின்ற தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கடும் தூரம். அப்போ அந்த வருகின்ற அந்த ஒரு பஸ்ஸில் இல்லைன்னு சொன்னால் ஆட்டோவில் இல்லைன்னு சொன்னால் பைக்கில் வந்து பிரயாணம் பண்ணி வரணும். அந்த பிரயாணம் பண்ணி வாரது தான் வந்து கடும் இதாக டயர்டாக இருக்குது. அது சரி, அதில் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்போ நாங்கள் இந்த வீட்டுக்குரிய கல்லை வந்து வைக்க போகிறோம். அப்போ அண்ணாவுடைய கொஞ்சம் பேசுவோம், சீலன் அண்ணாவை. வணக்கம் சீலன் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகம்.
இப்போ இரண்டாவது வேலை திட்டமாக வந்து ரெண்டாவது வேலை திட்டம்னு சொன்னால் இப்போ நிறைய வேலை திட்டம் நம்ம செஞ்சிருக்கோம், மனசில் உடம்பெல்லாம் கட்டியிருக்கோம். அந்த வகையில் இப்போ வீடு வந்து ரெண்டாவது வீடு என்ன?
யா.
அப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நல்ல உங்களோட சேவை வந்து என்ன சொல்கிறது, அளப்பரிய சேவை. இப்போது இப்போ தனி மனிதர்கள் உதவுவதென்பது மிகவும் அரிதாய் போன்றது. ஆனாலும் இந்த காலத்தில் ஒரு தனி மனிதனாக நீங்கள் பல இடங்களுக்கு பயணம் செய்து உதவிகள் கோருகின்ற மக்களை தேடிச் சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை கேட்டறிந்து அதை நீங்கள் கொடுக்கக்கூடியவரிடம் சென்றடை வைத்து அந்த கிடைக்கப்படுற பணத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் என்ன உங்களோட நேரத்தை செலவழித்து காலத்தை செலவழித்து இவ்வளோ செய்கிறது, இதுக்குரிய பலனை நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு நிச்சயமாக தருவார் உங்களோட வாழ்க்கையில் எதிர்காலத்தில்.
நம்ம வந்து என்ன இப்போ எப்படியான அந்த அண்ணாவங்களை வந்து இனம் கண்டு வெளிப்படுத்துறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. அப்போ நமக்கு அந்த உதவி திட்டங்களை செய்கிறது நம்முடைய புலம்பெயர்ந்த உறவுகள் தான். அவங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அதுலேயும் இப்போ இந்த உதவியை செய்திருக்கின்ற இந்த சிவகுமார் தருண் என்கின்ற அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து அனைத்து பலனுமே போய் சேரணும் என்று நாங்களும் பிரார்த்திச்சு கொள்கின்றோம். அது மட்டும் இல்லை, இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் என்கின்ற இந்த நிறுவனத்தை, இந்த ஃபவுண்டேஷனை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற ஜெஜீவன் அண்ணா பெல்ஜியத்திலிருந்து, அவருக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ நான் சொல்லிக்கொள்கிறேன், இந்த இடத்துல அவருக்கு வந்து ஒரு கால் இல்லை, காலை வந்து சில சில பிரச்சனைகளை வந்து இழந்துட்டார் ஆரம்பத்தில் அந்த யுத்த பிரச்சனைகளுக்குள்ள. அப்போ உண்மையிலேயே வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்கள் ஊடாகவும் நிறைய உதவி திட்டங்கள் இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்போ அதுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அண்ணா உங்களுக்கு. ஏன்னா நீங்களும் வந்து சேவை செய்தாலும் அது இப்போ ஒரு மறைமுகமாக இருக்குது. இப்போ தான் எங்களுடைய யூடியூப் சேனல் ஊடாக வந்து நாங்களும் தெரியப்படுத்துகிறோம். ஏன்னா
நிச்சயமா நாங்கள் கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக இந்த உதவி திட்டங்களை வடகிழக்கெங்கில் செய்து கொண்டு வருகின்றோம்.
அதே நேரம் வீட்டு திட்டம் என்று சொல்லி நாங்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கு 173வது வீட்டுக்கு அடிக்கல் வைக்க போகின்றோம்.
ம்.
அப்போ நாங்கள் அளப்பரிய சேவைகளை செய்து வந்தாலும் இப்போது நாங்கள் முதல் யூடியூப் அல்லது சோஷியல் மீடியாஸில் போடுறது குறைவு. தற்போது நாங்கள் யூடியூப்ஸில் போட்டு அதை நிறைய மக்கள் தெரியப்படுத்தி அதன் மூலம் நாங்கள் சில வேளை அதை பார்க்கின்றவர்கள் எங்கள் ஜீவ அன்பிங்கிறது மூலமாக உதவிகளை கொண்டு வர முடியும்.
ம். ஆமாம்.
ஆகவே அப்படியான உதவிகளை செய்கின்ற உங்களை போல யூடியூபர்ஸுக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ம். சரி, ஓகே, நன்றி அண்ணா. அந்த வகையில் இந்த வீடியோ வந்து பெல்ஜியத்தில் இருந்து ஜெஜீவன் அண்ணா பார்த்து கொண்டிருப்பார். உங்களுக்கும் நன்றிகள் அண்ணா. உங்களுடைய அந்த நிறுவனம் மென்மேலும் வளர்ந்து இந்த சேவை மட்டும் இல்லாமல் இன்னும் அளப்பரிய சேவைகளை வந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்களும் வந்து எங்களுடைய மக்கள் நாய உறவுகள் சார்பாக வேண்டிக் கொள்கின்றோம். அடுத்தது இப்போ ஜோதிலிங்கம் அண்ணா வந்து இப்போ காலையில் சாப்பிட்டீங்களா?
இப்போ சாப்பிடுது.
ம்.
இந்த இருக்கேன் இன்னும் கொஞ்சத்தால இந்த போகணும் சைக்கிள்.
ம். எங்கே போகிறீங்க?
இது வெட்டு முடி வெட்ட போகணும்.
ஆ, முடிவிட்டு போகிறீங்க சைக்கிளில். ஆ
ஓ, முடி வெட்ட போகணும். சொன்னாங்க இப்போ வர மாட்டாங்க, நீ சொன்னாங்க போகணும்.
ஆ ஆ ஆ.
போயிட்டு முடி வெட்டுட்டு வந்தாரு.
ம். அடுத்து என்ன என்னென்னு சொன்னால், இப்போ இந்த வளவு வந்து இப்போ நாங்கள் விசாரித்து மற்ற எல்லாம் பார்த்து நாங்கள் உங்களோட அண்ணாட பேர்லாம் இருக்குது.
தம்பி.
ஆ, தம்பி என்ன?
அவர் வந்து இப்போ முடிச்சு தரேன். இந்த உறுதி பெருகி மாற்றி தந்து மாற்றி தரேன்.
ஆ. ம். ஆ, என்னென்னு சொன்னால் இந்த வளவோட பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த அண்ணாவினுடைய தம்பியோட பேர்லாம் இருக்குது.
ஓ ஓ
கண்டிப்பாக அந்த அண்ணா வந்து கட்டாரில் இருந்து கொண்டிருக்கார். அப்போ அது வந்து வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் போட்டிருந்தார்.
ஓ
அப்போ அதெல்லாம் வந்து நாங்கள் சேவ் பண்ணி வச்சிருக்கின்றோம். கண்டிப்பாக வந்த உடனே வந்து அந்த அண்ணா வந்து எழுதி கொடுப்பார்.
ஓ ம்.
இதில் வந்து எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த அண்ணா அந்த பேசுகிற விதங்கள், ஒரு ஆள் நடவடிக்கை வச்சு நம்ம பார்த்து புரிஞ்சு கொள்ளலாம் தானே.
ஓ, அவர் அப்படி இல்லை, அவர் அப்படி இல்லை.
ஆ.
வந்தோடனே இப்போ அங்கே எந்த நான் பெரிய அவங்க எந்த வந்தோடனே அது அது பிரச்சனை இல்லை தம்பி உதவிலிங்கம் அது பிரச்சனை இல்லை.
ம். ஆ. ம். ம்.
வந்தோடனே நீ ஓ பாருங்க.
ஆ. அடுத்தது இப்போ உங்களுக்கு ஃபோனில் வந்து உங்களோட நம்பர்லாம் கொடுத்துருந்தேன் நிறைய பேருக்கு.
ஓ,
அப்போ எங்கெங்கே இருந்துலாம் கால் எடுத்தாங்க உங்களுக்கு?
எனக்கு அந்த சைக்கிள் தந்தாங்க.
ஆ.
அவங்க போன் தந்த அவங்க தண்ணி எடுக்கல.
ம்.
அவங்க நம்பர் இன்னும் வரையும் இல்லை.
அவங்க மட்டும் எடுக்கல, எடுத்தாங்க.
அவங்க வந்து மற்ற முழுப்பு சேர்ந்துட்டாங்க. ஓ,
அதை பாருங்க, தான் ஃபோன் கொடுத்த அக்கா மட்டும்தான் கோல் எடுக்கலையா, மற்ற எல்லாருமே வந்து கோல் எடுத்தாங்களா?
இன்னும் எடுக்கல. அவன் வந்து
அதாவது மனசுல கூட கட்டி கொடுத்த
அவ இப்போ எடுக்காத அவன் கொஞ்சம் இது இல்லை அருகி மனம் இல்லை அருகி.
அவனா இல்லை.
ஓ, அவன் மட்டும் தான் எடுக்கல.
பாருங்க, கவலைப்படுறாங்களா அக்கா, நீங்க கட்டாயம் ஃபோன் எடுங்க.
ஓ, அவங்க மட்டும் தான் இன்னும் எடுக்க அவன் இன்னும் கொஞ்சம் கவலைப்படுத்திருக்கேன்.
ம். ஆ.
அவங்க எடுத்தா தான் கொஞ்சம் சந்தோஷம்.
ஆ, கண்டிப்பா அந்த ஃபோன் வாங்கி கொடுத்த அக்கா நான் எடுக்க சொல்லி சொல்றேன், சரியா?
ஓ சரி சரி, அவங்க எடுத்தாதான் கொஞ்சம் சந்தோஷம்.
ம்.
அவன் மட்டும் தான் எடுக்கல, சந்தோஷம்.
ஆ. ஆ. மற்ற சைக்கிள் எங்க இதுக்குள்ள என்ன இருக்கு?
அந்த அந்த வீட்டுக்கு அவங்க கொண்டு வச்சுக்காங்க அதுக்குள்ளே.
அங்கன்னு ஒரு சைக்கிள் எடுத்து ஓடி காட்டுவோம்.
ஓ
ஏன்னா நம்ம அண்டைக்கு வந்திருந்தோம், சைக்கிள் வந்து பஞ்சர் ஆகுனது.
ஓ
என்ன சைக்கிள் வந்து அப்புறம் எவ்வளோ செலவாகினது?
ஓ, அவங்க காசு எடுக்கல, வீணாடுத்தாங்க.
அங்கே பெஜ்ஜு என்ன?
பேச்சு போட்டாக்கள் கொண்டு கொடுக்க இருந்தாங்க. எனக்கு காசு தேவையில்லை, எனக்கு காசு தேவையில்லை, கொண்டு கொடுங்க, கொண்டு கொடுங்க எடுத்தாங்க.
ஆ. ஆ, கொண்டு விடுங்க. ஆ ஆ.
பாருங்க, அந்த சைக்கிளுக்கு வந்து ஒரு பெட் தான் இருந்துக்குது, பெட் போட்டு எடுத்தாச்சு.
அவங்க மனத்தை பட்டு.
சரி யோதிங்க இல்லைங்கண்ணா, வேணுண்டா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கல் வைப்பேன்னு அடிக்கல்ல வந்து நாட்டிட்டு அடுத்து வந்து நம்ம சைக்கிளோட கோடி காட்டுவோம்.
ஓ ஓ கல் வைப்போம். ஓ ஓ ஆ ஓடி காட்டி ஓடி காட்டி அங்கே பீடி அனுப்பிடுவோம்.
ஆ ஓ சரி வாங்க.
ஓ ஓ
இங்கே வந்து போகக்கூடிய கல்வி.
இப்படியா?
சரி, எல்லாம் நல்லபடியாக முடியுது. சரி வைங்க. சரி ஓகே.
ஒரு கல்லை தூக்கி இந்த இதை மாதிரி வைக்கணுமா? ஆ அதுக்கு மேலே வச்சாரி.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஆ
வா அக்கா வாங்க. அடுத்து வாங்கிக்கா. அந்த ஓரமாக வாங்கிச்சிருங்க. ம் சரி ஓகே. வாங்க அக்கா வாங்க.
இந்த இஞ்சல அப்படி.
ம் சரி. வணக்கம் ஆமாம்மா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஆ வணக்கம். ஓ சும்மா இருக்கும்.
என்ன சொன்னால் ஆரம்பத்தில் நாங்கள் வரும்போது நீங்கள் ஒரு எப்படி சொல்ல ஒரு ஜீரோவாக பூஜ்ஜியமாக இருந்தீங்க. எந்த ஒரு உதவி திட்டமும் இல்லாமல் சாப்பாடு கூட கஷ்டப்பட்டு இப்போ நிறைய உதவி திட்டங்கள் இப்போ வந்து கொண்டிருக்குது, செய்து கொண்டிருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ இல்லாமல் ஓ சாப்பாடு ஓ கஷ்டப்பட்டு. ஓ ஓ வந்து வந்து ஓ ஓ
அந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிற அந்த அண்ணா அவங்க அக்கா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நன்றி சொல்லி இருக்கோம்.
ம்
நல்லா இருக்கணும். நன்றி.
ஆ இந்த பேசுறதுக்கு அம்மா கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, பேச வருது இல்லை. முன்னாடியும் தான் வீடியோ எல்லாம் கேட்கறது மட்டும் பதில வந்து சும்மா நம்மளை சொல்லிவிட்டு அப்படியே சைலண்ட் ஆயிடுவாங்க. சரி அம்மா, பிரச்சனை இல்லை. அப்போ அந்த வகையில் இந்த பக்கத்தில் நிற்கிறது தான் வந்து ஜோதிலிங்கம் அண்ணாவினுடைய தம்பிட மனைவி. இந்த அண்ணா வந்து எனக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருந்தவங்க. அதுக்கு பிறகு நான் வந்து நேரடியாக வந்து பார்வையிட்டு தான் திரும்ப வந்து அண்ணா வந்து வீடியோ பதிவேற்றம் செய்து எங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்கினாங்க. அக்கா வணக்கம். அக்கா எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். சோமாரி
அண்ணாட பேர் என்ன?
சந்திரசேகர்.
சந்திரசேகர்.
ஓ, என் கணவர் பேர் தானே கேட்குங்க?
ஆ. ஓ, சந்திரசேகர்.
சந்திரசேகர்.
இப்ப என்னன்னு சொன்னா அக்கா, இப்போ ஆரம்பத்தில் வந்து ஜோதிலிங்கம் அண்ணா வந்து நீங்கள் உங்களூடாக வந்து நிறைய இப்போ ஏதாவது சப்போர்ட் உதவிகள் செய்து நீங்களா?
அவ்வளவு உதவி செய்யறதுக்கு ஏற்ற வசதி இல்லை எங்கள்கிட்ட.
ம்.
ஏனென்று சொன்னா நாங்களும் கடன் கஷ்டத்தெல்லாம் இருந்து நாங்க எங்களால் இயன்றது இப்ப ஒரு வளவு வாங்கி அவங்கள இறி காட்டுறதுக்கு ஏற்ற உதவி தான் எங்களால செய்ய முடிஞ்சது.
ம்.
அதுக்கு மிச்சமா எங்களால சாப்பாட்டுக்கு இருந்து போட்டு எங்களால இயலுமான அளவுக்கு தான் செஞ்சோம்.
உங்களுக்கும் கஷ்டம், உங்களால் முடிஞ்சதை அண்ணாவுக்கு செய்து கொண்டிருக்கீங்க என்ன?
செய்து கொண்டு இருக்கோம்.
ஆ. என்னண்டாக்கா இப்போ அண்ணாவுக்கு வந்து உங்களோட அத்தான் என்ன, உங்களோட கணவர் அண்ணா, உங்களோட அத்தானுக்கு வந்து நாங்கள் இப்போ மனசில் கூட மற்றது ஃபோன் வசதி, கையில் காசு, அன்றாட செலவுக்கு, அடுத்தது வீடு வசதியும் இப்போ செய்து கொடுக்க இருக்கும்.
ம். ஓ, அதான். ஓ. ம். ஓ,
இப்போ அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த உதவி செய்தவங்களுக்கு இல்லை எங்களுக்கு இப்படி எல்லாருக்கும்?
எல்லாருக்கும் நான்
இப்படி ஒருத்தரும் செஞ்சதில்லை. இப்படி ஒரு உதவி கிடைச்சது பெரிய ஒரு வரமாய்த்தான் இருக்கிறேன்.
ம்.
எல்லாருக்கும் நன்றி சொல்லிக் கொள்றேன். முதல் உங்களுக்கும் பெரிய நன்றி, பிறகு இந்த உதவி செஞ்ச எல்லாருக்கும் நன்றி சொல்லிக் கொள்றேன்.
ஓ ஓ
சரியாக்கா, என்னன்னு சொன்னா இப்போ அண்ணாவுக்கு வந்து ஏதாவது இப்போ உதவி திட்டங்கள் வேற நிறுவனத்தினூடாகவோ இல்லை அரசாங்கத்தினூடாகவோ ஏதாவது கிடைச்சு கொண்டிருக்குதா, கிடைக்குதா?
அரசாங்கத்தால கிடைக்குதுண்டா QR காசும் அத்தனுக்கான அந்த ஊனமுற்ற காசு சமுத்தின்றதால மாசம் உண்டு இப்ப
ஆ. ஆ. எவ்வளோக்கா கிடைக்கும் மாசம்?
2000.
2500 ரூபா இதால கிடைக்குது.
ம்.
இது இப்ப மொத்த குடும்பத்தோட சேர்த்து தானே 17,500 ரூபா கிடைக்குது.
இப்போ 3 பேருக்கு சேர்த்து அந்த 17,500 காசு வருது என்ன அண்ணாவுக்கு?
ஓ, கட்ட வருது.
மற்றது 5000 ஏதோ வருதுன்னு சொன்னீங்க.
அது சமுத்தி இதால ரெண்டு.
வருது. மொத்தமாகவே அண்ணாவுக்கு வந்து மாதம் மாதம் 22,000 ரூபா வருது.
ஓ, 22,000 வருது.
அதை வச்சு ஏதோ சாப்பாட்டு செலவுக்கு ஓகே.
ஓ, சாப்பாட்டு செலவுக்கு செய்யலாம். இப்ப மருத்துவ செலவா அந்த அடிப்படை கொஞ்சம் செலவுகளை பார்க்கலாம் அந்த காசுக்குள்ள.
ஆ. ம்.
இப்பத்திய சாமான் விலைகள் உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணுமன்றதுக்கு இல்லை.
ம். ஆ.
இப்ப சாமான் விலையில என்னென்ன மாதிரி போகுதுன்னு மருத்துவ செலவுக்கெல்லாம் இப்போதைக்கு ஒரு மாசத்துக்கு இப்ப 3 பேருக்கு வச்சு செய்யறதுக்கு ஏத்தது வருமானம் பற்றாக்குறை தான்.
ம். ஆ.
இப்ப ஒரு மாசத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு பார்த்தாலும் இவ்வளவு வேணுமன்றது நான் சொல்லணுமன்றதுக்கு 50,000 அப்படி இப்படின்றது அப்படித்தான் போகும்.
ஆ. ம்.
ஆனா இது குறவு. ஓ
இருந்தாக்கா பிரச்சனை இல்லை. என்னென்னு சொன்னா இப்போ அண்ணா வந்து இப்போ வயசான 2 பேர் ஆக்கத்தானே, 2 பேருக்குள்ள அது போதும் செலவுக்கு 22,000.
ஓ, 2 பேர் தானே. ஓ ஓ, செலவுக்கு போதும், மருத்துவ செலவுக்கும் பார்த்து செய்யலாம்.
ம், அதான் மேலதிகமான செலவு வேண்டாம்.
ஓ, செய்யலாம். ஆனா இந்த
இப்போ அண்ணாவுக்கு கூட வராது எனக்கு. என்னென்னு சொன்னா அண்ணா வந்து வெளியில அங்கே இங்கே போக போகிற ஆள் இல்லை, வீட்டில் இருக்க போகிற ஆள் என்ன.
ஓ, போற ஆள். ஓ, இருக்க போற ஆள் தான்.
அப்போ அந்த அரசாங்கத்தால் வருகின்ற அந்த சமுத்தி காசு, அடுத்தது QR காசுன்ற அந்த 2 காசு சேர்ந்து அண்ணாவுக்கு வந்து 22,000 ரூபா வருது.
ஓ ஓ, ம்,
அப்போ அது வந்து மாதாந்த சாப்பாடு செலவுக்கு அது போதும்.
போதும். ம்,
இனி வந்து இனி அடிப்படை தேவையாக வந்திருந்தா நான் ஒரு மலை செலவு கூடம், அப்போ அதையும் வந்து நம்ம செய்து கொடுத்துட்டோம்.
மழை செலவு.
இப்போ வீடு வசதி இல்லாததால வீடுக்கும் வந்து இன்றைக்கு வந்து அடிக்கல் நாட்டி இருக்கின்றோம். அதுவும் வந்து அந்த வேலைகளும் மேலே சந்தோஷமாக நல்லபடியாக முடியும். அப்போ சரியாக்கா, வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நான் உதவி செஞ்சாங்களுக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். முதல் உங்களுக்கு அண்ணா, பிறகு இவ்வளவு காசு உதவி செஞ்சு இந்த வீட்டு திட்டத்தை வழங்குற அவங்களுக்கு நன்றியை சொல்றேன்.
ம்.
இந்த மழை செலவு கூடம் கொடுத்த அவங்களுக்கும் பெருங்கோடி நன்றிகள் சொல்லுவேன்.
ம்.
சரி, ஓகேக்கா, ஓகே, சந்தோஷம். அப்ப அண்ணா நாங்கள் போயிட்டு வரோம், வாங்களே. நீங்க வந்து இவங்கட தம்பி.
நான் தம்பி.
இன்றைக்கு வந்து வீடுக்கு வந்து வாங்கண்ணா, உள்ள வாங்க. அப்ப வீடுக்கு வந்து நாங்க அடிக்கல் வைக்க போறோம்னு சொன்னோடனே அப்ப அண்ணாவுடைய அந்த சொந்தக்கார மச்சால வாங்க தம்பி எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. அப்ப நீங்க என்ன வேலை செய்யறது?
நான் வந்து கூலி வேலை. நாம அண்டை கண்டை உழைச்சா தான் நமக்கு சாப்பாடு.
நீங்க கல்யாணம் கட்டிட்டீங்க?
நான் கல்யாணம் கட்டி எனக்கு 2 பிள்ளைகள்.
ஆ
ஓ, நானே எனக்கு இன்றைக்கு வேலையை பண்ணாதான் எனக்கு இன்றைக்கு சாப்பாடு.
ஆ
வேலையை போடலண்டா இப்படிதான் கடன் வாங்குற சாப்பிட்றோம். அதுதான் நம்மளோட இது. நம்ம இருந்தால் தான் இருக்கேன்னு சொல்லுவேன், இல்லைண்டா இல்லை தான்.
ஆ ஆ
நம்ம அம்மாங்களை பார்க்குறதுக்கு எனக்கும் வசதி இல்லை, வசதி இல்லை.
வசதி இல்லை. ம்
ரெண்டா நம்மகிட்ட இருந்தால் தான் அம்மாங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆ
அப்படித்தான் இந்த வாழ்க்கை போகுது.
ம்
நம்மளை பற்றி இல்லை, இவங்க நல்லா இருந்தால் போதும்.
ஆ
அதான் இந்த இது உண்டு. இவங்களுக்கு அந்த வீடும் கொடுத்து கொஞ்சம் இதாக இருந்தால் எனக்கு போதும். அவ்வளோதான் இது. வேறு இதுக்கு மிச்சம் எனக்கு கதைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம் சரி, ஓகே, நன்றி.
ஓ
அப்போ நாங்கள் ஜோதிலிங்க அண்ணாவோட பேசிட்டு நாங்கள் போயிட்டு வரோம். என்ன அடுத்தது என்னென்னு சொன்னால், ஒரு அக்கா வந்து நாங்கள் முதல்ல ஒரு வீடியோவில் காட்டியிருந்தோம்.
ஆ.
அந்த அக்கா வந்து உதவி கேட்டு நாங்கள் வார தெரிஞ்சே வந்து நின்றுட்டாங்க. அதை படிக்கிற பொடியன் கூட இருக்காங்க. கண்டிப்பாக அக்கா வந்து திரும்ப வந்து கொண்டு இருக்காங்க. அந்த அக்காவோட வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏரிக்கரையால் வந்து நடந்து போகணும். அதாவது ஆறுகளை தாண்டி ஒரு காடு தாண்டி தான் அந்த அக்காவுடைய வீடு இருக்குது. அந்த அக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆட்டோவில் ஏற்றிட்டு பரவாயில்ல, என்றா இவ்வளோ தூரம் இருந்து நம்ம இங்கே வந்துட்டோம். அப்போ இங்கே இருந்து அக்கா வந்து சந்திக்க போகிறது என்ன கடன் தூரம் வரப்போகுது இல்லை தானே. சரி, அதையும் வந்து பார்த்துட்டு நாங்கள் அப்படியே போகிறோம். முன்னாடி வீடியோவில் நம்ம அந்த அக்கா வந்து காட்டியிருந்தோம். அப்போ அந்த அக்காவுடைய கஷ்டம் அதை வந்து அவங்களோட வீட்டை போயிட்டு வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் பதிவேற்றேன். இப்போ ஜோதிலிங்க அண்ணாவோட பேசிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இப்போ அந்த அண்ணாவுக்கு சைக்கிள் ஒன்று வேண்டி கொடுத்துருந்தோம். அந்த 3 டயர் சைக்கிள் உண்டு. அப்போ அதை வந்து இப்போ அண்ணா வந்து ஓட வைக்க போகிறேன்னு சொன்னால், முன்னாடி வரும்போது அந்த சைக்கிளுக்கு வந்து பஞ்சர் ஏற்பட்டதால் அண்ணாவால் வந்து ஓடிக்கொள்ள முடியாமல் போயிட்டுது. அப்போ ஓட வச்சு காட்ட தானே வேணும். அந்த வகையில் அண்ணாவினுடைய தங்கச்சிர வீட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய தங்கச்சிர வீட்டை நம்ம சைக்கிள் இருக்குது. அப்போ எடுத்துட்டு அந்த ரோட்டுக்கு கொண்டு போயிட்டு ஓடி காட்டுவோம்.
சரி.
இந்த இருக்கு அந்த சைனா நிறுவனத்தால் அந்த வீடு கொடுத்தாங்கண்ணே தங்கச்சிக்கு.
ஓ ஆ தங்கச்சி என்ன அவங்க
இந்த இருக்குது தங்கச்சிக்கு வீடு கொடுத்த நிறுவனத்தினுடைய பெயர் Kaluvangeni shelter project pass to donated by embassy of China, handed over on 28 May 2023 கட்டி கொடுத்துருக்காங்க.
அப்படியே தூக்கி அங்கே பிடுங்கி போட்டு உடம்பு இது போகிறது அளவா. ஆ இப்போ கொஞ்சம்
அப்போ நீங்கள் எப்படி கட்டி வச்சா நாங்கள் சைக்கிள் எடுத்து ஓரம் இல்லையா அப்போ?
இல்லை, அவிட்டு கூட நான் போறேனா, அவிட்டு கூட எடுத்து போறேன்.
ஆ சரி சரி, போதும் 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 போதும்.
ஆ இப்போ ஏறி. ஆ இப்போ போகும்.
ஓ, இந்த மணலுக்குள்ள ஓடி இது கொண்டு வர ஆறுண்ணா.
இந்த தங்கச்சி மாதிரி அவங்க வராரு, அதான் விட்டுற கொஞ்சம் பொறுப்பு.
ஓ, வீட்டு கடும் கஷ்டமா என்ன?
கொஞ்சம் பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி இருக்குது, என்ன கழித்தங்க இருக்குது, சரியான கரைச்சல் அடிக்கி உருட்டு
ஓ, விட்றா கடும் கஷ்டமா என்ன?
உருட்டுறாங்க கழிச்சு.
நீங்களே இப்போ நீங்கள் பார்த்தல இப்போ இதே கருத்து அடிக்க விட்டுரு.
ஓண்டாப்பா.
அது வெயில.
அது புதைய சரியான மாதிரி.
ஓ புதையுது, அதானே அவனுக்கு ஒன்றும் செய்யல அன்னைக்கு. புதையுது சரியான புதையுது.
ஓண்டாப்பா.
இதான்
உருட்டுறது ஆள் ரோடு போகுது.
எந்த பாடு போகுது. அது ஒரு சோத்து இதே ஒன்று
எங்கெல்லாம் நான் ஓடி பார்க்க இஞ்சால போகும் போகணும்.
ஆ இஞ்சல ஓடி பார்ப்போம்.
இஞ்சால போயா?
ஆ இஞ்செல்லாம் போய் பார்ப்போம்.
ஆ ஆப்பா.
இப்போ சோட்டுக்கு வந்தால் தான் கொஞ்சம் நிம்மதி.
ம் வாங்க ஓடுங்க. ம் அப்போ என்ன ஏற்றி வச்சு ஓடுவீங்களா?
இருக்குங்க ஓடுறேன்.
ஓடலானே, சும்மா கேட்டான் ஓடுங்க.
சரி
ம் சரிண்ணா வாங்க வெட்டிட்டு வாங்க. வெட்டுங்க, வெட்டிட்டு வாங்க பார்ப்போம்.
பட்ரா கொஞ்சம் பொறுப்பு.
வெட்டுற பொறுப்பா?
ஓ இதால் விட்டுற பொறுப்பு.
வெட்டி எடுங்களா அப்புறம் நீங்கள் தனியாக வந்தால் எப்படி வெட்ட போகிறீங்க? அங்கால அப்படி போய் இப்படி ரவுண்ட் அடிங்களம்மா, வெட்டி எடுங்க பாப்போம்.
பட்ரா கொஞ்சம் பொறுப்பு.
ஆ கடவுளே, என்ன வேலைக்கு வேலை வர்ற கன்னி கன்னி எப்படி நிமித்துங்க?
பட்
அப்படியே நிமித்து நிமித்தி பின்னு கிடக்கு. வெட்டாங்க வெட்டாங்க, கன்னி வெட்டாங்க, நிமித்தி எடுங்க.
ம்
ஆ ஏன் வெட்டுறீங்க? ஆ கண்ட்ரோல், அந்த கண்ட்ரோல் வருது இல்லை.
அது வருது எனக்கு.
ஆ ஆ சரி மிதிச்சு போங்க. அது ஓட ஓட சரியா போயிடும். ம்
இப்பதான் அந்த உன்னோட காய்க்கிறாவும் உன்னோட காய்க்கிற அவர் மனுஷன் அது.
ஆ ஓ ஆ அந்த அக்கானே.
ஓ
ஆ ம் சரியா, சரி ஓகே.
இப்போ இப்போ உருட்டணுமே இப்போ.
ஆ ஆ பிரச்சனை உருட்டி எடுக்க இறங்கண்ணா.
ஓ
நாங்களும் ஓடி பார்க்க உங்களோட சைக்கிள் இருக்கா?
நீங்கள் ஓடி பாருங்களேன். ஓ ஓ ஓ ஓ ஓடுங்க ஓடுங்க, அது பிரச்சனை இல்லை.
ஆ எப்படி இருக்கேண்டு ஓடலாம் தானே? ஓட வேண்டாம் சொல்கிறீங்களோ?
சே சே நீ ஓடுங்க.
ஆ ஓடி பார்ப்பேனே.
ஓ ஓடி பாருங்க. நான் ஓ நான் ஓ ஓ ஓ ஓடி பாருங்க.
இது வரைக்கும் நம்மள ஓடலை இந்த சைக்கிள், ஓடி பார்ப்போமே. ஜோதிலிங்கனோட சைக்கிள். ஓ என்ன என்ன பிள்ளைகள் இருக்கா என்னம்மா சரியாண்டு
ஓ ஓ ஓடி பாருங்க பாப்போம்.
வர போறீங்களா அண்ணா?
சரி சரி இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ஓடுங்க, நீங்கள் ஓடுங்க, ஓடி பாருங்க பாப்போம்.
வர போறீங்களா? புரிய என்ன நல்லா தானே ஓடுது.
ஓ நல்ல தவறு அந்த.
அது என்ன உங்களுக்கு கொண்டு கொஞ்சம் வேணும் வேணா.
ஓ ஓ
அது நல்லா இருக்கு. சைக்கிளில் ஒரு பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை,
அது நீங்கள் கொஞ்சம் அந்த கண்ட்ரோலை ஓடி பழகினா சரி. சட்டப்படி சைக்கிள் எப்படி
தாவலியே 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 விடியத்துலேயும்.
பிரேக்கில் அந்த மாதிரி.
ஓ பிறகு நாளைக்கு இப்போ வைக்கிறது தான் இடமில்லை.
ம்.
அந்த வீட்டுக்கு வச்சு எடுக்கல, அது எடுக்கல.
ஆ,
அது இப்போ இது ஒன்று கட்டணும், ஒரு கொட்டில் ஒன்று கட்டியாம
உங்களுக்கு பெரிய வீடு கட்டி அப்புறம் சும்மா நீங்களே அதுக்குள்ள போய் 50 சைக்கிள் வைக்கலாம்.
அதுக்கு போட்டு போட்டுட்டேன் ஒதுக்கி வச்சுட்டாரு.
ம். நீங்கள் பாட்டாக போட்டுட்டு வர.
ஓ இப்போ வீடியோ எடுத்து அனுப்பிவிட்டாரு என் தாக்காது சைக்கிள் தந்தேன்.
ஆ, சைக்கிள் அந்த அக்காவுக்கு தான் வேணும்.
எல்லாருக்கும் அனுப்பிட்டாரு.
ஆ,
அவையே கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கோலம் இருக்குது இதெல்லாம்.
ஆறு
அந்த இது தந்த அக்கா ஃபோன் தந்தாக்கு.
ஃபோன் தந்த அக்காவே, ஃபோன் தந்த அக்கா பார்த்து எடுப்பாங்க.
ஓ உருட்டுறான் கொஞ்சம் பொறுப்பு பைய கைத்த மாதிரி என்ன கைத்த மாதிரி இதை உருட்டுரு.
ஃபோன்டாப்பா கடும் கஷ்டம் ஆகி. ம். அப்போ ഇവിടെ തിരിക്കട്ടെ வேணாம், நீங்கள் அப்புறம் தேவைக்கு எடுத்து இந்த இடத்துல வச்சுடுயா.
ஓ ஓ அடுத்து அந்த அந்த இலையில வச்சுருங்க. ஓ அடுத்து வச்சுருங்க. ஆ அடுத்த பையங்க.
ம்.
ஆ அப்படி நிற்கட்டும்.
அப்போ சரியா ஒன்று அப்போ நம்ம இந்த வீடியோ முடிப்போம் வேணே.
ஓ ஓ இதோட முடிச்சுடுங்க.
ஆ.
ஓ இதோட சரி.
ம்.
இந்த எனக்கு அந்த என்ன ஐயாட்ட என்ன இந்த ஊருக்கார ஐயாட்ட எப்படின்னா எனக்கு சோறு வணங்க இல்லை ஐயா, எனக்கு கவலை இருக்கு ஐயா.
ம். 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 ஏன்?
ஏனண்டா ஐயா இந்த சைக்கிள் வெட்டையில போடுறது ஐயா, மழை பெஞ்சாலும் இது குடிச்சிட்டுமே ஐயா. நீ அதெல்லாம் பயப்படுனா, நீ அதெல்லாம் பயப்படுனா உனக்கு நான் தாரேன், நான் சொல்கிறேன் தம்பிட்ட, நான் தம்பிட்ட சொல்கிறேன், தம்பி வருவான்.
ம். ம். ம்.
இந்த அதுக்கப்புறம் எனக்கு சந்தோஷம்.
ம். ஆ.
எனக்கு வேணும்னா இந்த சைக்கிள் அது உண்டு போடுறது இடம் இல்லை.
அப்போ உங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லைன்றது கவலை இல்லை.
அந்த அதுவும் தான் இப்போ அந்த மழை பெஞ்சாலும் வீடு இல்லை, அது இல்லை.
ம்.
இப்போ நம்ம நெடு விடுவாங்களா, அதுக்குள்ளே விட மாட்டாங்க.
ஆ.
தங்கச்சி மாறாண்டா நெடு விட மாட்டாங்க. அதெல்லாம் இப்போ எனக்கு மனதுக்கு கொஞ்சம் கவலை கூட.
ம்.
அம்மாவுக்கு தான் அம்மா சொல்கிற இப்போ நீ சைக்கிள் ஒரு நமக்கு ஒரு ஒழுங்கான வீடு இருந்தா தான் போடுறதுக்கு வேணுமே.
ம்.
அதுக்குள்ளே நல்ல காலம் ஐயாக்கு நான் கோல் எடுத்தேனா, கோல் எடுக்க என்ன நீ இப்போ நான் உன் சைக்கிள்லாம் உன் வீட்டுக்கு அரிக்கும், நீங்கள் நல்லா ஓட வேண்டியா.
ஆ. ம். சரி.
எனக்கு இப்போ இது கொஞ்சம் இதான் கொஞ்சம் இது இது பாரு, இதாலே தள்ளி வர்றதே மனம்
அந்த சைக்கிள் ஓடி வந்து ஏறுறதுக்கு கொஞ்சம் கொங்கிரீட் வேணும்னு.
கொங்குரோடு இவ்வளவுக்கு இந்த இவ்வளவுக்கு இருந்து எனக்கு அங்கால இல்லாடி பிரச்சனை இல்லை, இவ்வளவுக்கு இருந்து இவ்வளவுக்கு கொஞ்சம் வேணும்.
ஆ, வேணும். சரி சரி.
ஓ ஏன்டா ஓ
வீடு கட்டக்குள்ளண்ணா வீடை கட்டி முடிச்சிட்டு வீட்டுக்கு ரோண்டு நீங்கள் அப்படியே ரோட்ல இருந்து ஏற்றக்கூடிய மாதிரி ஒரு ஏற்பாடு செய்வோமே.
ஆ ஓ செஞ்சு தந்தா எனக்கு அது எனக்கு அளவு போதும், சந்தோஷம் எனக்கு அதுதான் சந்தோஷம்.
ஓ. ம். ஆ.
ஏன்டா மண்ணை தூக்கி அவங்களும் சவத்து போறாங்க தள்ளுறாக்களும்.
ம். அப்போ சரி, நாங்கள் போயிட்டு வரோமா?
போயிட்டு வாங்க. ஓ ஓ ஓ.
சரி, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலே இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் மிச்சம் கோடான கோடி நன்றிகள். ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்த உதவி செய்து கொண்டிருக்கிற சிவகுமார் மாமா, அடுத்தது தருணி அக்கா, தக்ஷாயினி அக்கா, ருக்ஸிகா எல்லாருக்குமே வந்து மிச்சம் நன்றிகள். அதோட இந்த ஃபோனை தந்த பவுனாக்கா, இப்போ மேலதிகமான முன்னுக்கு வந்து காசு தந்த எல்லாருக்குமே வந்து மிச்சம் நன்றிகள். அப்போ அது மட்டும் இல்லை, ஜோதிலிங்க அண்ணாவுக்கு வந்து உதவி கிடைக்கிறது வீடியோ நிறைய உறவுகளுக்கு பகிர்ந்து உதவி கிடைக்க ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற உறவுகளுக்கு மிச்சம் நன்றிகள்.
ஓ.
அப்போ போயிட்டு வரோம்னா கவனம், வேலை பணியெல்லாம் வந்து ஆரம்பிச்சு நடக்கும் நடக்கக்குள்ள நாங்கள் திரும்ப வருவோம்.
ஓ.
சரியா?
சரி.
சரியா, பார்வையிடுறதுக்காண்டி வருவோம்.
ஓ ஓ ஓ ஓ.
அப்போ அந்த பக்கம் பாருங்க, அந்த மலை சிலை கூடம் இருக்குது நாங்கள் கட்டி கொடுத்தது. முன்னாடியே வந்து நாங்கள் இந்த வீடியோவில் காட்டியிருந்த மலை சிலை கூடத்தை அதையும் வந்து செய்து இருந்தது ஆஸ்திரேலியா கூடிய சிவகுமார் மாமாவும் அடுத்தது தருணி அக்காவும் தான். இப்போ நாங்கள் போயிட்டு வரோம். இந்த வீடியோ சம்மந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் ஜோதிலிங்க அண்ணா அண்ட் நான். பாய்.
பாய் பாய்.